தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றியே. இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள். இப்போ இது இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள் ஒரு நூறு நூறு நபர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஒருவர் இருவர் வந்து அந்த பழக்கம் உள்ள மனிதர்களாக இருப்பார்கள். இப்போ இதை இது வந்து குழந்தையிலேயே அவங்களுடைய பெற்றோர்கள் அதை வந்து பார்த்து கொண்டு திருத்த முயற்சி செய்வார்கள். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏன் ஒரு இடத்துல வந்து இடது கை பழக்கம் இருக்கிறது? இது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக நம்ம சொன்னால் கூட, மருத்துவ ரீதியாக என்ன சொல்கிறோன்னா, மருத்துவர்கள் வகையில் இடதுகை பழக்கம் வருவதற்கு வலது மூளை இடது மூளை அந்த நரம்புகள் இருக்கின்றனவா, அந்த நரம்புகளில் இடது மூளையோட அந்த இடது மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், கடினமாக இருக்கும். அப்பொழுது இடது கை பழக்கத்தை ஊக்குவிக்கிற செயலாக அவங்களுடைய மூளை செயல்படும். அதனால தான் இயற்கையாகவே அவங்க வந்து இடது கை பழக்கத்துக்கு வர்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை இடது கை பழக்கத்துக்கு மாற்ற வேண்டும் என்று பெற்றோர்களும் உறவினர்களும் முயற்சி செய்வார்கள். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், அவர்களை நம்ம வந்து இயற்கையாக விட்டுவிட வேண்டும். அது அதாவது இடதுகை பழக்கத்தில் ஒருத்தர் இருக்காங்கன்னா வலது கைக்கு மாற்றணும்னு நினைப்பாங்க. அதை மாற்றக்கூடிய சூழ்நிலை ஒருவருக்கு தேவையில்லை என்று தான் சொல்லுவேன். இப்போ இது இந்த விஷயத்துக்கு வருகிறேன். வாஸ்துவிற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், இடதுகை பழக்கமுள்ள மனிதர்கள் ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய ஏதாவது ஒரு வேலையில் தொய்வு நிலையை சந்தித்து விடுவார்கள். மிகப்பெரிய உச்ச நிலைக்கு செல்வார்கள். இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள் தொழிலாகட்டும் அவர்களுடைய சுய திறமைகளாகட்டும் மிகப்பெரிய ஒரு உச்ச நிலைக்கு செல்வார்கள். அதை வந்து அது ஒரு தனிப்பட்ட நபராகத்தான் அவர்கள் தெரிவார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அந்த விஷயத்திலிருந்து தோற்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ தொழிலில் வந்து பெரிய அளவில் வளர்கிறாங்க, பெரு ஒரு பேரும் புகழும் அடைகிறாங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தன்னுடைய வாரிசுகளோ தன்னுடைய மனைவியோ அதை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கணும். அவர் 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 வந்து ஒரு இன்னொரு புதிய ஒரு பரிமாணத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ற ஒரு நிகழ்வை செய்து கொண்டால் நிச்சயமாக இந்த இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள் எக்காரணமும் தோற்க மாட்டாங்க. அவர்கள் மட்டுமே ஒரு தனிப்பட்ட ஒரு ராஜாவாக திகழ்வார்கள். இது நிச்சயம் நூறு சதவீதம் உண்மை. இது எப்படி ஒரு வீட்டில் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு வீட்டில் வடக்கு திசை வடக்கு திசை மூடப்படும் பொழுது, வடக்கு திசை மருந்துக்கு கூட இடமில்லாமல் இருக்கும் பொழுது, வடக்கு திசையில் எடை அதிகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள் அந்த இடத்துல இருப்பார்கள். அடுத்ததாக ஒரு இல்லத்தில் மேற்கு திசையில் கிழக்கு திசை, இந்த ரெண்டு திசையும் நம்ம இணைத்து பார்க்கணும். அப்படி இணைத்து பார்க்கக்கூடிய இடங்களில் மேற்கு திசையில் கடினமான ஒரு எடையுள்ள கட்டிடங்கள் இருக்கும். அதனுடைய கிழக்கு திசையில் ரொம்ப தூரத்துக்கு காலி இடங்களாக இருக்கும். இப்போது கிழக்கில் வந்து அதிக இடங்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் நம்முடைய வாஸ்து சொல்லுகிற வாஸ்து குருநாதர்களாக இருக்கவங்கள சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம், எக்காரணம் கொண்டும் ஒரு அளவுக்கு தான் கிழக்கில் அதிக இடம் இருக்கணும். இப்போ ஒரு அதிக இடங்கள் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இடதுகை பழக்கம் உள்ள மனிதர்கள் உருவாகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. இப்போ அந்த இடத்துல கிழக்கின் தன்மை அதிகமாக்கி மேற்கு அடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அந்த இடத்துல அந்த அந்த இடத்துல வசிக்கக்கூடிய ஒரு ஆண் தன்மைக்குரிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் தன்மைக்குரிய ஒரு தன்மையோடு ஆண்களாக இருந்தால் இடதுகை பழக்கம் உள்ள ஒரு மனிதராக அந்த இடத்துல ஒரு மாற மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்பட்டு விடுகிறது. ஆக இந்த பழக்கம் என்பது தவறு கிடையாது. இந்த இடதுகை பழக்கம் வந்து நூறு சதவீதம் தவறு கிடையாது. ஆனால் அவர்களுடைய இல்லத்தை கவனித்து நம்ம வந்து அதை சரி செய்யும் போது நிச்சயமாக ஒரு குழந்தை இடது பழக்கம் உள்ள இடதுகை பழக்கம் உள்ள பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. ஆக மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானை பெருவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்துள்ள வல்லாந்தன்னை போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாத ஆற்று நான் போக்கினேன். நன்றி, வணக்கம்.